ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு ஆட்சியாளன் காபிரானவனாக இருந்து, எந்த ஒரு ஆட்சியாளன் காபிரானவனாக இருந்து அந்த காபிரான ஆட்சியாளன் நீதியாளனாக இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி அந்த காபிரான ஆட்சியாளனுக்குத்தான் இருக்கிறது நாங்கள் ரசூலுல்லாஹ். எந்த ஒரு ஆட்சியாளன் ஒரு முஸ்லிமாக இருந்து ஈமானோடு இருந்து அவன் ஒரு அநியாயக்காரனாக இருந்தால் அவனுடைய பக்கம் அல்லாஹ்வுடைய உதவி இருக்காது நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு தட்ட தெளிவான இஸ்லாத்தில் ஆட்சியும் அதிகாரத்தையும் பற்றி பேசுகிற ஒரு தூய்மையான மார்க்கத்தில் நானும் நீங்களும் இருக்கிறோமாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். இந்த இஸ்லாத்தில் பிறக்க வைத்து வாழ வைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அவன் யாரை நாடுகிறான் என்பதை ஏற்கனவே எழுதிட்டான். நம்ம இப்போ ஒரு சபபுக்கு துடிக்கிறோம், அவ்வளவுதான். அந்த சபபு அது சரியா இருக்கலாம் அல்லது பிழையா இருக்கலாம். அது